பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைப்பதால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பது தெரியுமா உங்களுக்கு? பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைப்பதால் என்னென்ன பலன் கிடைக்கும்? நமது வீடுகளில் உள்ள பொருட்களை வைத்துதான் நமது வாழ்க்கைக்கான பலன்கள் கிடைக்கின்றது. அதேபோல் பச்சை கற்பூரத்தை நமது வீட்டின் பூஜை அறையில் வைப்பதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இதில் பார்க்கலாம். நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தி தான். பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியே போகும். பச்சை கற்பூரமானது அதிக வாசனை நிறைந்தது. இந்த வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது. இரண்டு அல்லது நான்கு துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். இதனை பூஜை அறையில் வைப்பதால் வீட்டில் எப்போதும் நிம்மதி இருக்கும். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக காணப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தாலே வீட்டில் வீண் செலவுகள் ஏற்படாது. பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கற்பூரத்தினை பணம் இருக்கும் இடத்தில் வைக்கும்போது அங்கு வரும் எதிர்மறையான வாசனைகளையும் சக்திகளையும் இது தடுத்து நிறுத்தும். அதேபோல் இரண்டு பச்சை கற்பூரத்துண்டு ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களது பர்சில் வைத்துக் கொள்வதன் மூலம் உங்களுக்கு பணவரவு அதிக அளவு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் விருத்தியடைய, செல்வம் பெருக, பணம் புழங்கும் இடமான கல்லாப்பெட்டி, பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்ற இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடிகொள்வார். பணம் புழங்கும் இடங்களில் வாசனை மிக்க பச்சை கற்பூரமானது இருந்தால் செல்வம் செழிக்கும். பொதுவாக வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் பச்சை கற்பூரத்தை இடம்பெற செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். இரண்டு அல்லது மூன்று பச்சை கற்பூரத்தை எடுத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து அந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதால் நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.